Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். டெல்லி தேர்தல் களம் ஒரே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ஆம் ஆத்மி, Congress, BJP இது மாதிரி மும்முனை போட்டியாக வந்து ஒரே பரபரப்பாக டெல்லி முழுவதும் போயிட்டு இருக்கு. ஆனால் இதுல வெற்றி யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியல. ஏன்னா ஏற்கனவே இரண்டு முறை Arvind Kejriwal அவர்கள் வந்து முதல்வராக இருந்திருக்காரு. அதாவது ஆம் ஆத்மி கட்சி வந்து இரண்டு முறை வந்து டெல்லியில வந்து ஜெயிச்சிருக்கு. இப்போ மூன்றாவது முறை ஜெயிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஏன்னா அவர் மீது வந்து ஒரு அவதூறு வழக்கு வந்து போட்டிருக்காங்க. இதை வச்சு தான் BJP வந்து டார்கெட் பண்ணி தேர்தல் பிரச்சாரம் வந்து பண்ணி கொண்டு இருக்காங்க. அதை தவிர்த்து Congress என்னதான் இந்தியா கூட்டணி வந்து ஆம் ஆத்மி கட்சி இருந்தாலுமே இங்க சட்டமன்ற தேர்தல், அதாவது டெல்லி சட்டமன்ற தேர்தலில் தனித்து தான் ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் வந்து போட்டி போடுறாங்க, கூட்டணி இல்லாம. இதுவே வந்து மிகப்பெரிய எல்லாருக்குமே வந்து ஒரு பேசும் பொருளா இருக்கு. என்னடா இந்தியா கூட்டணியில வந்து ஒற்றுமையா இருக்காங்க, சட்டசபை தேர்தல்னு வந்த உடனே தனித்தனியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதுவே நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா தேர்தல் வாக்குறுதியை பார்த்தங்க அப்படின்னா ஆம் ஆத்மி ஆகட்டும், Congress ஆகட்டும், BJP ஆகட்டும் வாரி வழங்கியிருக்கிறாங்க பயங்கரமான தேர்தல் வாக்குறுதிகளை. இலவசங்களை வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து Modi அவர்களுக்கு ஒரு கொள்கையே வந்து இருக்கு. ஆனா இருந்தாலும் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வாக்குறுதிகளை வந்து வாரி வழங்கியிருக்காங்க. இதுல யாருடைய வாக்குறுதி எடுபடும் சொல்லிட்டு தெரியல. இந்த தேர்தல் காலத்துல வந்து பார்த்தோம்னா கன்ஃபார்மா ஆம் ஆத்மி தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, கன்ஃபார்மா BJP தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, கன்ஃபார்மா Congress உம் Congress ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா தெரியல. ஏன்னா மும்முனை போட்டி அப்படின்னும் போது ஓட்டுகள் வந்து பிரியும், பிரியும் போது மிகப்பெரிய தேர்தல் களம் வந்து ரொம்பவே டஃபா இருக்கும். அதனால தான் எதுவுமே வந்து நம்ம கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். இந்த பத்து வருஷத்துல ஆம் ஆத்மி செஞ்ச விஷயங்கள் என்னன்னா எஜுகேஷன். எஜுகேஷன் வந்து டெல்லியில அந்த அளவுக்கு வந்து பசங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அரசு பள்ளிகள்லேயே பார்த்தோம்னா எஜுகேஷன் அந்த அளவுக்கு இருக்கும். எல்லாருக்குமே தெரியும், முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து அங்க போயிட்டு அந்த எஜுகேஷனை பார்த்த போது தான் இந்த அளவுக்கு வந்து Arvind Kejriwal எஜுகேஷன் கொடுக்குறாரா அரசு பள்ளியில அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த அரசு பள்ளிகள் வந்து தனியார் பள்ளிகளுக்கு ஈக்குவலா வந்து அவருடைய ஆட்சியில அரசு பள்ளிகள் வந்து அப்படி வச்சிருப்பாங்க. ஆனா அவர் தான் ஜெயிப்பாரா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே மக்கள் கையில தான் இருக்கு. பல வாக்குறுதிகள் மூன்று கட்சி கொடுத்தாலும் மக்களாகிய நீங்கள் உங்களுக்கு எந்த கட்சி நியாயப்படுதோ அந்த கட்சிக்கு வாக்களிங்க. தயவு செய்து பணம் வாங்காதீங்க. அதே போல ஆம் ஆத்மி, Congress, BJP இந்த கட்சியில யாரு டெல்லியில ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை வந்து கீழே பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.